அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி வந்து காசா கிராண்டு அப்புறம் இதில் வந்து நடிச்சிருக்காரு விளம்பரத்தில் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் அது அவரே இன்றைக்கி வந்து ஷேர் பண்ணியிருக்காருங்க. சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு, நல்லா இருந்தது. அவர் ஸ்டார்ட் பண்ணும்போதே ஆஹா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு தான் ஸ்டார்ட் பண்ணார். அழகாக வந்து நான் சென்னையில் வீடு வாங்கணும்னு நினச்சேன், அது இப்போ தான் அமைஞ்சிருக்கு அந்த மாதிரியெல்லாம் சொல்லி செம்மையாக ப்ரொமோஷன் பண்ணியிருந்தார். நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு, அழகாக இருந்தது. அவ்வளோ அழகாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணார் எல்லா இடத்தையுமே வந்து இங்கே இது இந்த வசதி இருக்குது, அங்கே அந்த வசதி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருந்தார். இன்ஸ்டாவில் ஃபுல்லாக இதுதாங்க இன்றைக்கி ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவரே வந்து இதை ஷேர் பண்ணியிருந்தார். சரி, சூப்பரான விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவர் சென்னையில் வீடு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம கலாட்டா இன்டர்வியூ கூட சொல்லியிருந்தார் இல்லையா, காசா கிராண்ட்லேயே கண்டிப்பாக ஒரு வீடு வாங்கிடுவார், ஒரு வில்லா வாங்கிடுவார் அப்படின்னு சொல்லி தோணுது. கண்டிப்பாக வாங்கினா நல்ல விஷயம் தானே, உழைக்கிறாங்க இல்லையா, வாங்கட்டும் அப்படிங்கிறத நம்மளோட சைட்லேருந்து ஒரு விசுவாசம் சொல்லிவிட்டு கண்டிப்பாக கிரகப்பிரவேசம் வச்சா நம்ம கண்டிப்பாக சொல்லுவார் நம்மளோட சுவாமி அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்ம கூப்பிட்றாரா இல்லையோ வீடியோவாவது போடுவார்ல அப்படிங்கிறதான் நல்ல விஷயம் தானே. செம்மையாக இருக்குங்க அவரோட ப்ரொமோஷன் பக்காவாக இருக்குது அப்படிங்கிறதான். என்ன மக்களை சொல்கிறீங்க? உங்கள் கருத்துக்களை.